மலைக்கு போற அந்த சின்ன வழியில அந்த ஜமீன்தார் கொடுக்க போற அந்த தங்க காசை பாக்குறதுக்காக பூஜனைங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க. ஆனா பூசாரி இவ்வளவு பெரிய கோரிக்கையை கேட்க கூடாது, இவ்வளவு தங்கத்தை அக்னிகுண்டத்துல போடக்கூடாது அப்படின்னு ஜமீன்தார் கிட்ட எவ்வளவு சொன்னாலும் ஜமீன்தார் அதிகார திமிரல பூசாரிய தள்ளி விடவும் பூசாரி நேரா அந்த அக்னிகுண்டத்துல போய் விழுந்து எரிய ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே பேராசையால அமோரக்க சிலைக்கு இருக்கிற புனித தன்மைய குறைக்கிறாங்க அப்படிங்கிற கவலையில அந்த பூசாரி,
இனிமே எந்த நண்பன் கூட உண்மையான நண்பனா இருக்க மாட்டாங்க. எந்த மரமும் பலிக்காது. எந்த மரமும் எந்த செடியும் தண்ணிய உறிஞ்சாது. பேராசை உள்ள உங்க எல்லாருக்குமே இதான் என்னோட சாபம்.
அப்படின்னு தாங்க முடியாத வலியில அவரு சாபத்தை கொடுத்துட்டு அந்த அக்னி குண்டத்திலே எரிஞ்சு சாம்பலாயிட்டாரு. அமோரக்க சிலையோட கண்ணு மூடிக்கிச்சு. இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.